ஏய், அந்த இது அங்கதான் இருக்கா? நைட்டு வச்சிருந்தானே.
இப்படியே கலட்டு சாமி, இப்படியே கழட்டு கழட்டிடலாம்.
இப்படி வந்துட்டான். ஆ,
நான் கழட்டிட்டேன்.
இப்போ எந்த பக்கம் வந்து இது இருக்கு?
ம்,
இது வந்து இரு இரு. ஆ, இங்க கொடுங்க.
ஆமான்றேன்.
கட் பண்ணணும்.
இங்கேயா?
இப்படி உள்ள விட்டு இப்படி விட்டு.
ஓஹோ, அட்டை கையில பிடிச்சிட்டு வந்து. ஓ,
அம்மா கன்னு.
ம், தெரியுது. கன்
இது என்னது?
புஷ்ஷானு நினைக்கிறேன்.
போட்டிருக்காங்க பேரு.
பாரு.
ஹாய், வாங்க எங்கள் வீட்டில் பட்டாசு வாங்கிட்டோம். என்னென்ன பட்டாசுன்னு பாருங்கள். இதெல்லாம் பேர் தெரிலைங்க. இது என்ன பட்டாசுன்னே எனக்கு தெரியலங்க. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் லட்சுமி வெடி, சரஸ்வதி வெடி, அணுகுண்டு, ஓலை பட்டாசு, இதுதான் தெரியும். இது சங்கு சக்கரம், இது புஸ்வானம், இது என்னன்னு தெரியலைங்க. இது எங்கிட்ட வச்சு வெடிக்கிறதுன்னு தெரியல. இதுவும் சங்கு சக்கரம் ரெண்டு. அப்புறம் இது என்ன வெடின்னு தெரியல. இங்கே பாருங்க, இது என்ன வெடி? இது என்னமோ ஒரு வெடிங்க. அடுத்தது இது மறுபடியும் புஸ்வானம்,
இது மயில் வெடி.
சாட்டவாறு, புஸ்வானம்.
புஸ்வானம்.
இது என்னடா?
யூனிகார்ன் பட்டாசு.
யூனிகார்ன் பட்டாசு தான். என்னது இருக்கு அதில்?
இதுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும்.
கம்பி
சாட்டவார், சாட்டவாறு.
சாட்டை.
இது என்னது? சுருளுக்கேப்பா.
கண்ணுதான் காட்டு.
இது மயில் பட்டாசு. இந்த மயில் தோகை மாதிரி வெடிக்கும் இல்லைங்களா? வெடிக்காது,
காட்டுமா?
இதே மாதிரி வரும். புஷ்வானம் தான் சாமி, மயில் மாதிரி வரும்.
இது கம்பி மத்தா.
இது கம்பி மத்தாப்பு.
கிட்கேட்.
கிட்கேட்டுன்னு சாக்லேட் பாருங்க பாருங்க. இதுக்கு பேர் கிட்கேட்டான். இது வெடிக்கவே மாட்டேங்குது.
வெடிக்காதுங்க.
வெடிக்காதுங்க.
உள்ள இருந்து தீப்பொறி தீப்பொறியா கொட்டும்.
இது வந்து
சரவெடி.
பறவை.
1000 வாலாவா?
ம்,
எடுங்க. இல்லை இல்லை, நான் எடுத்துட்டேன்.
இது இந்த இது சரவெடி.
பாக்ஸை மட்டும் இல்லைங்க.
அதை ஓப்பன் பண்ண ப்ளீஸ் ப்ளீஸ்.
சென்னை.
அதான் இது கையை நம்ம மறந்து தொடுமா கையிலலாம். 1000 வாலா இல்லையாட்டுக்கு. 500 இருக்குமா? 100ஆ 500ஆன்னு தெரில. இதுக்குள்ளேயே போட்டு வச்சிருங்க.
சரி,
அப்புறம் வேற எடுக்கு. இது எல்லாமே
இதெல்லாம் கம்பி மத்தம்.
கம்மி பண்ண.
கம்பி மத்தாப்பு, Swiss bank.
இது வந்து ஸ்விஸ் பேங்க்.
இங்கே பாருங்க.
நான் பார்த்துமா, பணம் கொட்டிட போகுது. ஓப்பன் பண்ணி.
அவ்வளோதானா?
அவ்வளவுதான்.
அவ்வளோதானா?
அவ்வளவுதான்.
பிஜிலி தீந்துருச்சா?
பிஜிலி இருக்கு, தீர்ந்துருச்சு.
பிஜிலி தீர்ந்து போச்சு, இருந்துச்சு, தீர்ந்து போச்சு.
பிஜிலி இருக்குங்க, ஆனா தீர்ந்துருச்சுங்க.
இரு,
அணகுண்டா பாத்தீங்களா? அணகுண்டா.
இவ்வளோ பட்டாசு அந்த பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. எனக்கு ஒரு பாம்பு பட்டாசு வாங்கலைங்க.
அவ
என்னை வந்து இந்த உலகத்தில் ஒரு மனுஷனாக யாருமே அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க.
நீ மனுஷன் இல்ல, மனுஷி. உனக்கு எதுக்கு மனுஷன்?
சரி மனுஷி. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் வாங்கிட்டீங்களா?
பைனர்.
அதெல்லாம் அடிக்கக்கூடாது சாமி.